நடிகர் விஜய் வீட்டை விட்டு வெளியே வந்தாரா? 2 ஆண்டு காலம் எங்கே பதுங்கியிருந்தார்கள், எங்கே வாழ்ந்தார்கள்? இப்போ வராங்களா? அதான் வராங்க, ஷோ காட்டுறாங்க. இது ஒரு ஷூட்டிங். எப்படி இப்போ வந்து இப்போ ஓட்டம் பந்தயம் இப்போ ஓடுறாரு, உடையார் பகுதியில் ஓடுறாரு, ரேம்பில் ஓடுறாரு, எங்கள் மாசும் தான் ஓடிட்டு இருக்காரு.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இது அரசியலுங்கிறது வந்து சாதாரண இல்லை. கொரோனா காலத்தில் எந்த அரசியல்வாதி வெளியே வந்து மக்களுக்கு சேவை செய்தார்கள்? அது மக்கள் புரிந்து கொள்வார்கள். இதே பிரஸ்காரங்களே வெளில வர முடியல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தொண்டன், ஒவ்வொரு தொண்டனும் அங்கே மக்கள் தலைவரிலிருந்து தொண்டன் வரை அங்கே மக்களுக்காக கொரோனா காலத்தில் 2 ஆண்டு காலம் வெளியே வந்து தங்களுடைய உயிரையும் அங்கே உயிரையும் மதிக்காமல் அவர்கள் பணியாற்றினோம். பல உயிர்கள் இறந்தது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகனே இந்த கொரோனாவின் இந்த நலத்திட்டம் வழங்குகின்ற நிகழ்வில் அவர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இறந்தார். இங்கே முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் நேரடியாக களத்து சென்றார்கள். இங்கே இப்போ இவ்வளவு குரல் கொடுக்கின்ற நடிகர் விஜய் வீட்டை விட்டு வெளியே வந்தாரா? 2 ஆண்டு காலம் எங்கே பதுங்கியிருந்தார்கள், எங்கே வாழ்ந்தார்கள்? இப்போ வராங்களா? யார் மக்கள் இருக்கின்றோம்? இப்போட உடல்நிலை நலிவுற்றிருந்தாலும் அப்போலோ மருத்துவமனை இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர்கள் அங்கே ஆய்வு செய்தார்கள். அங்கே மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்த வண்ணம் அவர் நிலைய 3 மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று கள ஆய்வு செய்தார்கள். இவர்கள் செய்தார்களா? ஒரு நாடகம் எப்படி சினிமா எடுப்பது, எப்படி சினிமாலே பார்க்கலாம். ஒரு மைதானத்தில் 10,000 20,000 பேர் ஒரு மைதானத்தை கூட்டுகின்ற சக்தி உள்ளவர்கள் எப்படி கூட்டுவார்கள்? எப்படி கூட்டுவார்கள்? ஒரு சினிமா படம், அவர் படத்திலே பார்த்தா ஒரு ஷூட்டிங் எடுத்தால் பெரிய ஸ்டேடியத்தில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒரே இடத்துல கூடுறாங்கன்னா எப்படி கூடுவார்கள்? எப்படி கூடுவாங்க? தானாக கூட்டாங்களா? எல்லாம் துட்டு கூட்டி கூட்டு தானே. அதான் வராங்க, ஷோ காட்டுறாங்க. இது ஒரு ஷூட்டிங். எப்படி இப்போ வந்து இப்போ ஓட்டம் பந்தயம் இப்போ ஓடுறாரு, உடையார் பகுதியில் ஓடுறாரு, ரேம்பில் ஓடுறாரு, எங்கள் மாசும் தான் ஓடிட்டு இருக்காரு. மாரத்தான் புகழ் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாரத்தான் புகழ் மாசு அவர்களே இப்போ ஓடிக்கிட்டு இருக்கார். அவர் நேச்சராக ஓடுறாரு. இது எத்தனை கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர் ஓடுறாரு, மலை ஏறுறாரு. இவர் கேமரா முன்னே தான் ஓடுறாரு. ஒரு கேமரா ஷாட் எவ்வளோ தூரம் ஷாட் வரும்? ஷாட் எவ்வளோ தூரம் வரும்?
அது ஓடுறது அப்படி போடுறது. இன்னும் சண்டை போடுறேன். இப்போ நீங்கள் வந்து சண்டை போடுறீங்க, ஒரு ஆள் அடிப்பியா, ரெண்டு ஆள் அடிப்பியா? வலு இல்லாமல் இப்போ 2-3 பேர் அடிக்க முடியும். அதுக்கு மேலே நூற்றுக்கணக்கான பேர் அடித்து கதாநாயகை காப்பாற்றுறாங்கன்னா அது எப்படி நாடகம் சினிமா? அது அது டைலாக். சினிமா வந்து இப்போ போகிறது டைலாக்கு, வசனம், அந்த அது டைலாக்கு, இந்த ஷார்ட்டுக்கு ஷூட்டும்பாங்க தான். இது அரசியலுங்கிறது வந்து சாதாரண இல்லை. மக்களுடன் பழகுறது, பெருந்து இருக்கிறது, மக்களோட நெருக்கமாக இருக்குது. இப்போ வரும்போதே கூண்டு வண்டியில் வர இப்போ வராரு, இப்போ வராரு, இப்போ வராரு பார்த்தீங்க. அதுதான் நீங்கள் டிவியில் காட்டுறீங்க, அதை பற்றி பேசுகிறீங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறீங்க. அவர் எந்த வண்டியில் வந்தார், கூண்டு வண்டியில் வந்தாரா, திறந்த வண்டியில் வந்தாரா பார்க்கணும், நடந்து வந்தாரா பார்க்கணும். எங்கள் முதலமைச்சர் வந்து இப்போ மணி கிலோமீட்டர் கணக்கு நடக்கிறாரு, மக்களை பார்க்குறாரு, சொல்கிறாரு. யாரு அது வந்து ஒரு எல்லாருக்கும் எங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ கூட்டம் போனால் அப்படி தான் சொல்லுவாங்க. அது இப்போ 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 வர இப்போ அது அவர் இப்போ அதான் தனிமையில் இருந்து ஒரு ஆள் புதுசாக வராங்கன்னா புதுசாக வந்து நடிகர் வெளியே வரும்போது ஒரு கூட்டம் கூடும். நாங்களும் தான் வடிவேலை வச்சு ஒரு எலெக்ஷன் கூட்டு பார்த்தோம். வடிவேலை வந்தார் போன நான் தான் அப்போ தான் 28,000 மரத்தில் தொங்குனாங்க. ஆனால் வடிவேலு வந்தப்போ அவ்வளோ தொங்குன காட்சியை நான் அப்போ தான் பார்த்தேன். என் தொகுதியில் வந்து தொங்குனா மரத்து கிளையில இருந்தால் அவ்வளோ கணக்கான ஓட்டு, லட்சக்கணக்கான பேர் மரத்தை ஒவ்வொரு மாதிரி தொங்கிட்டு இருந்தான். நம்ம ஜெயிச்சுட்டான்டான்னு பார்த்தா அப்போ தான் 28,000 ஓட்டை தோக்குறேன். அது வரைக்கும் நான் ஜெயிச்சிருந்தேன். அது நடிகர்கள் கூட கூட்டா நேரடியாக வந்துட்டா பார்க்கறது ஒரு விஷயம். பார்க்காதவங்க பார்த்தா புதுசாக கூடும்ல, அதுதான். சரி, ரசிகர்கள் கூட்டம் இருப்பாங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.